அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பேனாமுனை நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
இன்றைய நாளில் நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் பேச போகின்றோம். அதாவது வைத்தியத்துறை அப்படின்றது மக்களை பொறுத்த வரைக்கும் வைத்தியர்களை எப்போதுமே ஒரு கடவுளுக்கு நிகரானவர்களாகத்தான் பார்க்க முடியும். காரணம், ஒரு உயிரினுடைய பெருமதி அறிந்தவர்கள், ஒரு உயிர் போகின்ற நிலைமையில் அவர்களிடம் கொண்டு போய் எங்களை ஒப்படைக்கும் போது கூட அந்த உயிரை மீட்டு தரக்கூடியவர்கள். இந்த தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நோய்கள், அத்தனை நோய்களுக்கும் தீர்வு சொல்கின்றவர்கள் அப்படின்னு சொல்லி வைத்தியர்களினுடைய பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படியான வைத்தியர்களை தெய்வமாக போற்றுகின்ற நிலையில் இன்றைய தற்காலம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம்.
பேனாமுனை நிகழ்ச்சி முக்கியமான ஒரு விடயத்தை சுட்டி காட்டுகின்ற நிகழ்ச்சியாகவும் அதில் இருக்கின்ற பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நிகழ்ச்சியாகவும் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த மருத்துவ உலகம் வந்து இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மெடிக்கல் மாஃபியா அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மிக ஒரு பெரியதொரு பாரதூரமான வார்த்தைக்குள்ளே சிக்கி இருக்கிறது என்பதை நினைக்கின்ற பொழுது வேதனை அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது.
அதுவும் இலங்கை நாடு இந்த மருத்துவ மாஃபியாக்குள் சிக்கி இருப்பது என்பது மிகவும் கவலைக்கு உரிய ஒரு விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மருத்துவ மாஃபியா அப்படின்றது கொஞ்ச காலமாக அதிகமாகவே பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இதற்கு வித்திட்டவரை நிச்சயமாக ஞாபகப்படுத்தலாம். ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தான் வெளிக்கொண்டு வந்தார்.
இதிலே ஒரு விடயம், அதற்கு முதலும் வந்து பல விடயங்கள் இடம்பெற்றது பல வைத்தியசாலைகளில். ஆனால் அத்தனை விடயங்களும் வந்து வெளியே வருவது என்பது மிக மிக அரிதான ஒரு விஷயமாகவே இருந்தது. அப்படி வந்தால் கூட அது அடுத்த நிமிஷமே காணாமல் போயிடும், அப்படியான நிலைமை தான் இருந்தது. ஆனால் குறித்த அந்த சாவகச்சேரி வைத்தியசாலை சம்பவத்தை டாக்டர் அர்ச்சுனா வெளிக்கொண்டு வந்த பிறகு மருத்துவ உலகம் வந்து இதை வியந்து பார்க்க, மருத்துவ உலகம் அதிர்ச்சியிலே உறைந்து போகின்ற அளவிற்கான விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கிலே இந்த விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது தற்போது வெளிவந்த வண்ணமே இருக்கிறது. அதிலும் வந்து அண்மையிலே வந்து மன்னார் வைத்தியசாலையில் இறந்து போன சிந்துஜா பற்றி ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏற்கனவே பகிர்ந்திருந்தோம். அதே போன்ற ஒரு விடயம் வவுனியா வைத்தியசாலையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. அந்த விடயத்தை பற்றி தான் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். இந்த வவுனியா வைத்தியசாலை என்பது வந்து அண்மை காலங்களாக ஏற்கனவே பல பல சம்பவங்கள் இடம்பெற்ற ஒரு வைத்தியசாலை. ஆகவே அந்த சம்பவங்களும் வெளியே வந்த உடனே அடுத்த நாள் காணாமல் போயிடும், அடுத்த நாள் மறைக்கப்பட்டுவிடும். அப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றது. எத்தனையோ உயிரிழப்புகள் அங்கே பதிவானது, அதையெல்லாம் மறைக்கப்பட்டுவிடும். ஆனால் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த சம்பவமானது ஒரு பாரதூரமான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. குறிப்பாக கர்ப்பிணி பெண் ஒருவனுடைய சிசு அங்கே மருத்துவர்களினுடைய அலட்சியத்தால் கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது.
ஒரு நபர் தன்னுடைய மனைவியை பிரசவத்திற்காக 17ஆம் திகதி வவுனியா வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றிருக்கின்றார். அதாவது அட்மிட் பண்ணுவதற்காக கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். 7வது வார்டில் வந்து அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு அவரை வந்து வைத்தியர்கள் தினம் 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 கண்காணித்திருக்கிறார்கள், சோதனைகளை நடத்தி இருக்கின்றார்கள். இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டு போய் கொண்டிருந்திருக்கிறது. 17ஆம் திகதி தன்னுடைய மனைவியை அவர் அட்மிட் பண்ணி இருக்கின்றார். 7வது வார்டில் கொண்டு போய் அட்மிட் பண்ணி இருக்கின்றார். மறுநாளே அவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மறுநாளே அவருக்கு பன்னீர் குடம் உடைந்ததாக சொல்லப்படுகின்றது. பிரசவ பன்னீர் குடம் உடைத்ததும் அங்கிருந்த தாதியர் ஒருவரை அழைத்து எனக்கு முடியவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொன்னதும் அங்கு கடமையில் இருந்த வைத்தியரிடம் அந்த தாதி போய் சொல்லி இருக்கின்றார். அந்த தாதி சொன்னதும் வைத்தியரோ தொலைபேசியை நோண்டிய வண்ணம் இருந்திருக்கின்றார். அதை கவனம் எடுக்காமல் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கின்றார். வலிக்குரிய மாத்திரைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை போட்டுவிட்டு தூங்குமாறு சொல்லி இருக்கின்றார்கள். அதற்கு பிற்பாடுதான் சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது.
அடுத்த நாள் காலையில் அடுத்த டாக்டர் வருகை தந்து சோதனை செய்த போது, ஏன் நீங்கள் இதை வந்து ஆபரேஷன் பண்ணி, அதாவது சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கடமையில் இருந்த வைத்தியருக்கு ஏசி இருக்கிறார். வைத்தியருக்கு வந்து அதிகமாக கடும் சத்தத்தோடு ஏசி இருந்த நேரத்திலே வந்து அதற்கு பிறகு மாலை 5 மணி அளவிலே சிகிச்சை கூடத்திற்குள்ளே தன்னுடைய மனைவியை அழைத்து போனதாக இந்த சம்பந்தப்பட்ட அந்த குறித்த கர்ப்பிணி தாயினுடைய கணவர் சொல்லியிருக்கின்றார். பல மணி நேரம் வெளியிலே வரவில்லை அப்படின்னு சொல்லியும், இதற்கு பிறகு 7ஆம் விடுதியிலே வந்து குளிரூட்டி வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி 5வது ஓட்டுக்கு மாற்றியதாகவும் கணவர் சொல்லியிருக்கின்றார்.
இதற்கு பின்பு தாதியர் ஒருவர் கணவருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து அதாவது உடனடியாக வைத்தியசாலைக்கு வருமாறு அழைத்திருக்கின்றார்கள். வைத்தியசாலைக்கு வந்த கணவரிடம் உங்களுடைய குழந்தை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள்.
அங்கே வந்து அந்த அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், குழந்தையை வந்து தங்கள் குழந்தையினுடைய இதய துடிப்பு நின்று விட்டிருந்தது, நாங்கள் அதை ஒரு இதய துடிப்பை மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம், ஆனால் குழந்தையினுடைய நிலைமை கொஞ்சம் சீரியஸான நிலைமையாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பிறந்த குழந்தையை கணவர் தந்தைக்கு காட்டியிருக்கிறார்கள். ஆனால் பிறகு வருகின்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தை அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே கொண்டு வந்து அவர்கள் ஒப்படைக்கின்ற பொழுதே இறந்துதான் ஒப்படைக்கப்பட்டது, தங்களிடம் ஒப்படைத்தார்கள், இறந்து போன ஒரு குழந்தையினுடைய உயிரை நாங்கள் எப்படி மீட்டு கொண்டு வருவது அப்படின்னு சொல்லி அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே கடமையில் இருந்த வைத்தியர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இதுல என்ன விஷயம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த வைத்தியர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கின்றார்கள், ஏன் இப்படி ஒரு உயிர் போவதற்கு இவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள்? ஒரு உயிரை மீட்டு கொண்டு வருவது, உயிரை காப்பாற்றுகின்ற கடவுளுக்கு நிகராக பார்க்க வேண்டியவர்கள் இன்று இப்படி ஒரு நிலைக்குள்ளே இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் மருத்துவ உலகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது?
ஆகவே குழந்தை தற்போது இறந்துவிட்டது. இந்த குழந்தையினுடைய உடலை தான் பொறுப்பேற்க மாட்டேன் என தந்தை சொல்லியிருக்கின்றார். தனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதன் பின்புதான் தான் குழந்தையினுடைய உடலை பொறுப்பேற்றுக் கொள்வேன் என்று சொல்லியும் தந்தை சொல்லியிருக்கிறார். நியாயமான கோரிக்கை தான். உண்மையிலேயே ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டிய வைத்தியர்கள் இப்படி அசமந்த போக்கு காரணமாக உயிர்களை பறிகொடுக்க வேண்டி நேரிடுகின்றது. மன்னாரை பொறுத்த வரைக்கும் இப்படியான ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றது. அதற்கே நீதி கிடைக்காமல் போராடி கொண்டிருக்கின்ற தருணத்தில் அடுத்த சம்பவம், வைத்தியர்களினுடைய அசமந்த போக்குக்கான காரணம் இந்த தொலைபேசியா?
இதே நேரத்தில் உண்மையாகவே இப்போது போலீஸில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது தந்தையால். ஆகவே இப்போது வந்து அங்கே கடமையில் இருந்த வைத்தியர்களிடம் விசாரணைகள் நடத்தப்படுமா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம். இந்த விடயங்களுக்கெல்லாம் சாட்சியாக அந்த குறித்த அந்த கர்ப்பிணி தாய் வைத்தியசாலை ஓட்டிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நேரத்திலே தன்னுடைய செல்போனிலே வீடியோவாக பதிவு செய்து குரல் பதிவு செய்து இதை வந்து வெளியிட்டிருக்கின்றார். இப்படியான ஒரு சம்பவம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கவனிக்கிறதுக்கு ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற விஷயம் அந்த குறித்த நேரத்திலேயே வைத்தியசாலை விடுதியிலிருந்து அந்த ஓட்டிலிருந்து அந்த குறித்த தாய் பதிவு செய்திருக்கின்ற அந்த காணொளி இப்போது நீங்க பார்த்துட்டு வாங்க. அந்த காணொளியிலே பல்வேறுபட்ட விடயங்களை அவர் பகிர்ந்திருக்கிறார்.
வந்து அட்மிட் ஆகிட்டோம். அப்போ
முதல்ல இருந்து சொல்லு, முதல்ல இருந்து சொல்லு.
19ஆம் தேதி தான் டேட், டெலிவரி டேட். அப்போ 2 நாளைக்கு முன்னுக்கே அட்மிட் ஆக சொன்னதால் 17ஆம் தேதி வந்துட்டோம். 17ஆம் தேதி தான் குப்பிலையும் எழுதிருக்கு அட்மிட் ஆக சொல்லிட்டு. நாங்கள் நேரத்துக்கே வந்துட்டோம். அந்த பிறகு நார்மலான செக்கப் எல்லாம் நடந்தது.
கதை கதை.
அப்பையும் நல்லா தான் இருந்தேன். அப்போ 18ஆம் தேதி என்ன செஞ்சாங்கன்னா, விடிய 3 மணிக்கு டேப்லெட், சாரி 9 மணிக்கு டேப்லெட் வச்ச பிறகு 2 ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாது, ஃபாஸ்டிங் இருக்க விட்டது. பிறகு 11 மணிக்கு அந்த முடியை பெல்ட் போட்டது. பெல்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு தண்ணியெல்லாம் சாப்பிட விட்டுவேன். பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நாரி குத்த வலிக்கிட்டு இரவு 8:30க்கெல்லாம் நாரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது. அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நாரி குத்துன்னு சொல்ல அதுலேருந்து நர்ஸரால் ஓடி போய் அந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா. அதை போட ஓகேவாக இருந்தது. அதை போட உடனே வலி குறைஞ்சிது. அதுவும் கர நேரத்துக்கு பிறகு தான் எனக்கு கிடச்சிது. பிறகு 12:30க்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கமும் போயிட்டு 12:30க்கு கிளம்புனா தண்ணி பனிக்குடம் உடைஞ்சி தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது. கூப்பிட்டு சொல்ல வாஷ்ரூம் போயிட்டு வர சொன்னாங்க. வாஷ்ரூம் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்தும் திருப்பியும் சரியான மாதிரி தண்ணி போய்கொண்டே இருக்குது. அப்போ பேடை வச்சுட்டு இருங்கொண்டா வச்சுட்டு வாங்கண்டவும். அப்புறம் என்ன செஞ்சேன், போய் பேடை வச்சுட்டு வந்தேன். வந்தால் பேடுக்கு மேலால் போகுது. திருப்ப என்ன செஞ்சாங்க, டபுளாக வச்சுட்டு வர சொல்ல டபுளாக வச்சுட்டு வந்த பிறகு பட்டி போட்டுச்சுன்னா பட்டி போட்டுட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது. பிறகு 4:30க்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறதுக்கு. சரின்ட்டு அப்பையும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டாக. என்ன செஞ்சேன், குளிச்சுட்டு வந்து பேடும் வச்சு கொண்டு தான் வந்தேன். அப்போ தண்ணி வந்து குறைஞ்சிட்டு நல்லா கொஞ்சமாக தான் வந்தது. தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளட் வர வலிக்கிட்டு லைட்டாக சளி மாதிரி அதை நான் சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு திருப்ப என்ன செஞ்சேன்டா, திருப்பியும் பட்டி போட்டது. பட்டி போட்டுட்டு தான் விடிய 6 மணிக்கு செக்கப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினவைகள். அங்கே அனுப்பி பார்க்குற நேரம் தான் பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு we test பார்த்தவேல். பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான சரி, எனக்கு மட்டும்தான் அதில் பிரச்சனையாக இருந்தது, வாசல் திறக்கலன்ட்டு.
காலையில உங்கள்ட்ட யார் மிஸ் எல்லாம் வந்து?
ஆ சொல்லு.
பிறகு அங்கே வந்து டாக்டர் பார்த்துட்டு தான் எல்லாருக்கும் பார்த்துட்டு எனக்கு சொன்னார், வாசல் திறக்கவே இல்லை, இரவு தண்ணி போனால் நீங்கள் இரவு என்ன செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம் தானே என்று சிங்களத்தில் அழகான நேரம் அதில் இருந்த ஆட்களுக்கெல்லாம் பேசி போட்டு போனவர். பிறகு அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூமில் வச்சுருந்தா பிரச்சனைன்ட்டு டாக்டர்கிட்ட பேர்லாம் எனக்கு தெரியும்.
எந்த டாக்டர் வந்து பேசினார் உன்னைய? பெரிய டாக்டர். உங்கள் ஏழாம் வார்டில் உள்ள பெரிய டாக்டர்.
ஓ இதுக்கு அடிக்கடி இப்படி விசிட் பண்ண வாரவர்.
ஓ ஓகே. ஆ.
அப்போ அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு லேபர் ரூம்லேருந்து வெளியே திருப்பி எடுத்துட்டு நம்ம என்ன எடுத்துட்டு தான் திருப்பி ஒருக்கா பட்டியெல்லாம் போட்டு பார்த்துட்டு நானும் திருப்ப பேடெல்லாம் மாற்றிட்டு வந்த பிறகு 9 மணிக்கு திருப்ப எனக்கு குளிசை வச்சுச்சுன்னா திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக டேப்லெட்.
செக்யூரிட்டி ஆக்கள் போலீஸுக்கு போகிறாங்க. இப்படியே பிடிச்சி ரெக்கார்ட் போடும். போலீஸ்க்கு போகிறாங்க. நீ கதை, நீ ஒன்று நீ கதை, அவங்க போனால் போய்ட்டு அதுக்கப்புறம் என்ன உனக்கு என்ன நடந்துச்சு ஃபுல் சும்மா ஷோர்ட்டாக சொல்லு.
அப்போ அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப வலி வந்தது. 11 மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை. காலமாக சொன்னாங்க, ஒரு சில வேளை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் சீசர் பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாதானேன்ட்டு நான் குடிக்கவே இல்லை. 6:30க்கு பிறகு தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன். அதுக்கு பிறகு 9 மணிக்கு வச்ச டேப்லெட்டோட எனக்கு திருப்பியும் வலி வந்தது. அதுக்கு பிறகு அந்த வலியை தாங்கிக்கவே இயலாது. முதல் நாள் கொடுத்த மாதிரியே வலிக்கு மருந்து கொடுத்தவங்க குளிசை கொடுத்தது. அந்த குளிசை கொடுத்தும் எனக்கு கேட்கவே இல்லை. அவ்வளோ வலி தாங்க இல்லாமல் இருந்தது. பிறகு பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டுக்கொண்டே இருந்தாங்க.
நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல. அப்புறம் 1 மணி போல் பட்டி போட்டு வெளியே அனுப்புனதும் திருப்ப நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன்.
நீ அந்த மாத்திரையை பார்த்துட்டு.
இருக்க இருக்க இல்லை பெட்டில் சரியாக 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கணும். நான் சொல்லிக்கொண்டே தான் இருந்தேன், 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்துது குத்துது இல்லைண்டு. அப்புறம் 5 மணிக்கு என்ன செஞ்சாங்களேண்டா, ஏழாம் வார்டில் உள்ள லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிடல, அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இருந்த இன்னொரு
சும்மா நார்மலாக சொல்லு, சொல்லு.
இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு அங்கே தான் 5ஆம் வார்டுக்கு கூட்டிகிட்டு போனோம்.
இப்போ வரைக்கும் பிள்ளைய பார்த்தேன்னா இதே மாதிரி வேறு யாருக்கும்
இல்லை எனக்கு அங்கே கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி இயலாமல் போயிட்டுது. அங்கே வச்சு என்ன கத்தினேன், எனக்கு தேயிலாமல் இருக்குது, பிள்ளைய சரி சேஃபாக எடுக்கணும், கொண்டு போய் சீசர் பண்ணுங்க, பெரிய டாக்டர்கிட்ட கதைங்க மிஸ்ஸாண்டு டியூட்டியில் இருந்தாக்கிட்ட சொல்லி சொல்லி கத்துனேன். அவங்க யாருமே கேட்கல. ஆனால் நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல. சுய நினைவே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு தான் அதுக்குள்ளே விசிட் பண்ண வந்து ஒரு டாக்டர் பார்த்துட்டு சீசருக்கு அனுப்ப அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சீசர் பண்ணி எடுத்து கொண்டாந்து 2:30க்கு இங்கே விட்டுச்சுன்னா அங்கேருந்து டாக்டர் சொன்னிச்சுன்னா பிள்ளைய வெளியே எடுக்கிற நேரமே துடிப்பு இல்லாமல் போயிட்டு நான் விடிய பெரிய டாக்டர் ஏற்றிட்டு போனதோட நான் சொன்னேன் சீசர் பண்ணி எடுக்க சொல்லி. அப்போ எடுத்திருந்தா கூட இன்னைக்கு பிள்ளை ஆரோக்கியமாக இருந்திருக்கும். இப்படி யாருக்கும் நடக்கக்கூடாது. ஒரு நாள் இவங்க சொல்கிற மாதிரி 24 மணிக்கு ஒரு நாள் பார்க்கலாம், ஆனால் 2 நாள் இப்படி பார்த்துருக்க கூடாது.
சொல்லு. இது எனக்கு நடந்த மாதிரி இந்த.
வேணும்
ஆனால் இன்னொன்று சொல்லு, இன்ன வரைக்கும் உன் பிள்ளைய பார்த்தேல.
இன்ன வரைக்கும் நான் அந்த பிள்ளைய பார்க்கவே இல்லை. நீங்கள் வேணுமெண்டா கிளினிக் கோப்பியில் எடுத்து பாருங்க.
ஆனால் எனக்கு உனக்கு நடந்த மாதிரி இனி யாருக்கும் இந்த 7ஆம் பாட்டிலேயோ 5ஆம் பாட்டிலேயோ
எனக்கும் பிள்ளைக்கும் எந்த வருத்தமும் இல்லாமல் ஆரோக்கியமாக தான் வந்து சேர்ந்தோம். சரியான டேட்டுக்கு தான் குத்தும் வந்தது.
அவ்வளோ அவ்வளோ துணி பற்றி எல்லாத்தையும் பாருங்க.
இவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
இனிமே இந்த மாதிரி யாருக்கும் நடக்கவும் கூடாது.
உண்மையாகவே இது வந்து கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் என்பதையும் தாண்டி தண்டிக்கப்பட வேண்டிய விடயம் என்று சொல்ல வேண்டும். ஆகவே அங்கு இருக்கின்ற வைத்தியர்களிடமிருந்து முதலில் பறிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன? தங்களுக்கு சம்பளத்தை ஒழுங்காக தருகின்றார்கள் இல்லை, நாங்கள் போராட்டம் என்று சொல்லி ஒரு பக்கம் போராட்டத்தினை நடத்தி வருகின்ற பொதுமக்களுக்கு இவர்களே இடையூறாக இருக்கிறார்கள். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு விட்டால் அங்கே அனுமதிக்கப்படுகின்றவர்களுக்கு சிகிச்சை அளிக்காமல் இவர்கள் தொலைபேசியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே முதல் கட்டமாக இலங்கை மருத்துவத்துறைக்கு பொறுப்பான அமைச்சரோ அல்லது மருத்துவத்துறைக்கு பொறுப்பாக இருக்கின்ற எவரேனும் ஒரு வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் இருப்பார். அந்தந்த வைத்தியசாலை, குறிப்பாக வவுனியா வைத்தியசாலை என்றால் வவுனியா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர், நீங்கள் உங்களுடைய ஸ்டாஃபை கவனிப்பது இல்லையா, நீங்கள் உங்களுடைய ஸ்டாஃபை கண்டிப்பதில்லையா என்ற ஒரு கேள்வி இதிலே ஆணித்தரமாக முன்வைக்க வேண்டும்.
உண்மையிலேயே வேலை நேரத்தில் இந்த தொலைபேசி பயன்பாடு என்பது பெரிய ஒரு ஆபத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் அதாவது உயரிய பொறுப்புகளில் இருப்பவர்கள், ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் அசமந்த போக்கு தொலைபேசிக்குள் தொலைந்து கொண்டிருப்பதனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் உருவாகிறது. எதற்காக கடமை நேரத்தில் தொலைபேசியை பாவிப்பதற்கு அனுமதிக்கின்றீர்கள்? இதுவே இப்போது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. மன்னாரில் இடம்பெற்ற சம்பவத்தின் போதும் இந்த தொலைபேசி தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. இப்போது இடம்பெற்ற சம்பவத்திலும் இந்த தொலைபேசி தான் காரணமாக இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக நீங்கள் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இதிலே அடுத்ததாக தொலைபேசி பறிக்கப்படும், தொலைபேசி பாவனை செய்ய வேண்டாம் என்று சொல்லப்படும். யாருக்கு? அங்கே அனுமதிக்கப்படுகின்ற பேஷண்ட்டுக்கு. இந்த விஷயம் உடனடியாக நடத்தப்படும். இங்கே நீங்கள் தொலைபேசியை இனி வந்து பாருங்க, இனி வந்து எந்த வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டாலும் ஒரு வைத்தியர் ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுவார். நீங்க செல்போன் வச்சிருக்கிறீங்க தானே, டக்குன்னு வீடியோ எடுத்து போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி விடயத்தை சொல்வார்கள். நீங்கள் அப்படி செய்தால் இப்படித்தான் அங்கே இருக்கின்றவர்களும் செய்வார்கள். ஆனால் இனிமேல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களிடமிருந்து முதலாவதாக வைத்தியசாலை நிர்வாகம் என்ன செய்யும் என்று சொன்னால், அவர்கள் செல்போன் வைத்திருக்கிறார்களா என்பதைத்தான் செக் பண்ணுவார்கள். இதுதான் உண்மையாக நடக்கப் போவது. அங்கிருக்கின்ற வைத்தியர்களிடமிருந்து நீங்கள் செல்போன்களை கடமை நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது, அதற்காக ஒரு வெளியிலே ஒரு லொக்கரை வைத்திருக்கிறோம், அதற்குள்ளே வைத்து லொக் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமா? நிச்சயமாக இல்லை. நோயாளர்களுக்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆகவே அதிலும் பாதிக்கப்படுவது நோயாளர்கள். ஏன்னா உங்களுடைய உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிறார்கள் இல்லையா? அதனால இந்த டாக்டர்ஸ், நர்ஸ், நீங்க கடமை நேரத்தில் உங்களுடைய கடமையில என்ன செய்ய போறீங்க? செல்போன்ல சில வேளை சில வைத்தியர்கள் செல்போன்ல தான் ஏதாவது யூடியூப்பை பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அப்படின்ற சந்தேகம் கூட இனி வர நேரங்களில் வரலாம். என்றால் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படவில்லை. சரியான நேரத்தில் ஒரு விஷயத்தை கொடுக்கப்பட, அந்த தாயின் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார், முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார், அதற்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்க கொடுக்காம செல்போன்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய வேலை பறிக்கப்பட வேண்டும். அதாவது குறிப்பாக சொல்வார்கள், பணி இடைநிறுத்தம் ஒன்று செய்வார்கள். அப்படி செய்யக்கூடாது. அவருடைய வைத்தியருக்கான நியமனமும் நிச்சயமாக ரத்து செய்யப்பட வேண்டும்.
நிரந்தரமாக பறிக்கும்
இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை. இதற்கு பிறகாது வைத்தியர்கள் திருந்துகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்படியான நடவடிக்கையை நிர்வாகம் எடுக்குமா? சுகாதார அமைச்சு எடுக்குமா? கேள்விக்குறி.
அத்தனையும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. பார்க்கலாம் என்ன நடக்க போகின்றது என்று. இன்றைய தினம் இந்த விடயத்தை மிக முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் உங்களிடம் சேர்த்திருக்கின்றோம். இந்த விடயத்தை நாங்கள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். இது ஒரு தனிப்பட்ட மனிதன் நினைத்து மாற்றிவிட முடியாது. ஆகவே இதற்கான தீர்வு உங்கள் வசம்தான் இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் மனதார நான் திருந்த வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் இவற்றை மாற்ற முடியும்.
நிச்சயமாக இது வந்து மக்கள் போராட்டம் நடத்தப்போவதாக சொல்லியிருக்கிறார்கள் வைத்தியசாலைக்கு. இந்த போராட்டங்கள் நடத்தி போராட்டங்களிலே வெற்றி கண்டதும் இருக்கிறது, போராட்டங்கள் தோல்வியிலே முடிந்ததும் இருக்கிறது. ஆனால் வைத்தியசாலை நிர்வாகம் உடனடியாக இந்த மக்கள் முன்னாலேயே இவருக்கான பணி நீக்கத்தினை செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்தும் ஏனைய வைத்தியர்கள் மத்தியிலும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் பேனாமுனை நூடாக சுட்டிக்காட்டுகின்றோம்.
ஆகவே மீண்டும் மிக முக்கியமான இன்னொரு விடயத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். வணக்கம்.